என்ன தாச்சி, மகா எந்திரிச்சுதா இல்லையா? இன்னும் படுத்துக்கிட்டே தான் இருக்கா?
ஆமா அத்தாச்சி.
இதெல்லாம் புதுசுல, அப்படித்தான் இருக்கும். கொஞ்ச நாள் போக அப்படி அப்படியே சரியாயிடும். என்ன கொஞ்சம் உடம்பு ஒத்துக்கணும்ல.
ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பாவமா இருக்கு. எப்படியுமே இப்படி உட்காந்ததும் இல்ல படுத்ததும் இல்ல, நம்மள உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா.
எம்மாடி, ரவி இன்னம்மா மருத்துவச்சியை கூப்பிட போயிருக்கான். போனை போட்டு கேளு, எங்க இருக்கான் என்ன ஏதுன்னு.
இப்பதான் அத்தை ஃபோன் பண்ணேன், வந்துகிட்டு இருக்கேன்னு தான் சொன்னாரு.
போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இங்க இருக்கிற வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா? இந்நேரத்துக்கு நான் நடந்து போய் நானே கூட்டிட்டு வந்திருப்பேன்.
வந்துருவாங்க அத்தாச்சி, கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்காவது கூட்டிட்டு போயிட்டு வரலாம்.
மூணு மாசம் ஆகணும்ல, இன்னும் என்ன ஏதுன்னு தெரிலல அத்தை, பொறுங்க பார்ப்போம்.
அம்மா இறங்கிக்கோங்கம்மா.
ஆ சரியா.
அம்மா உள்ள போங்க, வண்டியை நிறுத்திட்டு வரேன்.
ஆ சரிப்பா வா.
இந்தா அம்மாவே வந்துட்டாங்களே, வாங்கம்மா.
என்னம்மா மருமவ இப்ப எப்படி இருக்கா?
ஒரே வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்காமா, படுத்திருக்கா. புள்ள ரொம்ப கிறங்கி போயிட்டா. வந்து என்ன ஏதுன்னு பாருங்க.
இன்னைக்கு தான் வாந்தி எடுக்கிறாளா இல்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்தாலாமா?
நேத்தெல்லாம் உடம்பெல்லாம் சட சடன்னு இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்குன்னா, அப்புறம் ராத்திரியெல்லாம் வாந்தி எடுத்துருப்பா போல இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் பார்த்து எங்ககிட்டயே சொன்னாங்க.
சரிம்மா சரிம்மா, என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன். எதை பத்தி யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நல்ல வாக்கா சொல்லணும் பாத்துக்க. நம்ம கையில என்னம்மா இருக்கு, எதா இருந்தாலும் நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன். என்னையா பண்ணுன இன்ன வரைக்கும்?
ஏம்மா வீட்டுக்கு போனா ஆள் இல்லம்மா, ஆடு ஓட்டிட்டு போயிட்டாங்களாம். அப்புறம் காட்டுக்கு போய் அப்புறம் அவங்க கிட்ட கேட்டா அவங்க ஆடெல்லாம் தனியா விட்டுட்டு வர முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் ஊருக்குள்ள வந்து மறுபடியும் ஒரு ஆளை கூட்டிட்டு போய் அங்க விட்டுட்டு அப்புறம் தான் இவங்களை கூட்டிட்டு வந்தேன். அதுவும் வந்த உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்தாங்க.
சரியா சரி சரி. மருமவளே,
நீங்க யாருன்னு தெரியலீங்களே.
உனக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாங்கம்மா. நான் தான் இந்த ஒரு வைத்தியச்சு, அதனாலதான் உன்னைய பார்த்துட்டு போவேன்னு வந்தேன். என்னம்மா பண்ணுது உடம்புக்கு?
என்னன்னே தெரியலம்மா, நேற்றுலேருந்து தலையில ரொம்ப சுத்திட்டே இருக்கு, வாமிட் வந்துட்டே இருக்கு, நிற்கவே மாட்டேங்குது.
எதுவும் சேராத எதுவும் சாப்பிட்டியா?
இல்லை, எப்பயும் சாப்பிட்றது தான்.
சரி சரி. தலைக்கு குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
நேற்று காலையில் குளித்தேன்.
ஐயோ அம்மாடி, தலைக்கு நான் அதை கேட்கலம்மா. இது அது பேர் எப்படி, வீட்டுக்கு தூரம் ஆகி எத்தனை நாளுமா?
அது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும்.
ம், அப்ப நான் நினைச்சது சரிதான். கையை கொடு.
போய் இம்புட்டு நேரம் ஆகுது, இன்னமும் வரலையே, என்ன ஏதுன்னு தெரியல. நான் வேணா போய் பார்த்துட்டு வரவா? அம்மா இருமா, இப்பதானே போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்டு இது பண்ணிட்டு தானே வருவாங்க, பொறு.
ஆமா தாச்சி, எதுக்கு அவசரப்படுற? வந்து சொல்லுவாங்க.
இல்லை அத்தாச்சி, என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ பக்கு பக்குன்னு இருக்கு எனக்கு. என்னம்மா
உன் புருஷனுக்கு போனை போட்டு வர சொல்லு, முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? என்னங்க உடம்பு ரொம்ப முடியலையா?
அப்பா ஆக போறான்ல, அதனால தான் அவனை உடனே போனை போட்டு வர சொல்லுன்னேன்.
நிஜமாவா?
ஆமாண்டி அம்மா, இன்னும் மூணு மாசத்துக்கு குனிஞ்சு நிமிர்றது, தண்ணி குடம் தூக்குறது அப்படின்னு எந்த வேலையும் செய்யக்கூடாது. பார்த்து சூதானமா இருக்கணும், சரியா? மற்றதெல்லாம் நான் உங்க அத்தை கிட்ட பேசிடுறேன். நீ தூங்குமா, உனக்கு கருக்கு போட்டு தர சொல்றேன்.
ஆ சரி.
அதை குடிச்சு போட்டு படுத்தீன்னா கொஞ்ச நேரத்துக்கு வாந்தி வராது, சரியா?
ஆ சரி. என்னம்மா என்ன ஆச்சு?
எல்லாம் நல்ல விஷயம்தான். வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுடியம்மா.
எங்க நெஞ்சில பாலை வாத்தீங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா.
நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்குது. வெளியே யாருக்கிட்டையும் சொல்லலை, ஏன்னா தெரியல போல இருக்கு. இனிமே நீ தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். வேலை வெட்டியெல்லாம் பார்க்க விடாத, ரொம்ப தூரம்லாம் நடக்க வைக்கலாம் வேணாம். மூணு மாசத்துக்கு கொஞ்சம் சூதானமாக வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா, அதில் நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் வாந்தி எடுத்துகிட்டே இருக்கனால கொஞ்சம் கருக்கு வச்சு கொடுங்க. அப்படி இருந்தா கொஞ்ச நேரம் நிற்கும்.
ஆ சரிம்மா, வச்சு கொடுத்துட்றேன்.
என்னாச்சு? எல்லாம் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
ஏண்டா நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலடா.
என்னக்கா நான் என்ன பண்ணுனேன்?
அதை நாங்க சொல்ல முடியாதியா, போய் மகா கிட்டே கேளு நீ என்னத்த பண்ணி வச்சேன்னு.
என்னம்மா மகாவுக்கு எதுவும் ரொம்ப உடம்பு முடியலையா?
அது வந்து என்னடானா, அம்மா கம்முனு இருங்கம்மா. டேய் நாங்களே எதுவும் சொல்ல முடியாது, நீயே போய் மகாட்ட என்னன்னு கேளு.
ஷோ, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. என்னன்னு போய் பாக்குறேன்.
பாவம் பதட்டப்படுறால, சொல்லி இருக்கலாம் அவன்கிட்ட. அம்மா கம்முனு இருங்கம்மா.
ஐயா என்னைய கூட்டிட்டு போய் தோட்டத்துல விட்டுறியா?
ஆ சரி வாங்கம்மா போவோம்.
பத்திரக்காளிக்கு போன போட்டு உடனே கிளம்பி வர சொல்லுமா.
அன்னிக்கிட்ட காலையிலே சொல்லிட்டேன், இந்த நேரத்துக்கு வந்துகிட்டு இருப்பாங்க.
மகா, மகா, என்ன மகா என்னாச்சு உனக்கு?
மாமா.
உடம்பு முடியல, என்ன ஆச்சோ ஏதாச்சும் பயந்துகிட்டேன். இதுல வேற இவங்க நானே என்னமோ பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. என்ன ஆச்சு உனக்கு? என்ன மகா நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு கீழே குமிச்சிட்டு இருக்க. என்ன மகா?
அப்பா ஆக போறீங்க மாமா.
மகா என்ன சொல்ற?
ஆமா மாமா.
எனக்கு எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு தெரியுமா மகா? சத்தியமா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நானும் தான் மாமா.
மகா சந்தோஷ் வாங்கியா, பத்திரகாளி அண்ணி வந்திருக்காங்க, வாங்க.
ஆ வரமா. சரி வா, அத்தை வந்திருக்காங்கல்ல.
ஆ சரி மாமா.
எம்மடி மகா, என் தங்கம், அம்மாவுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்பா இந்த வார்த்தையெல்லாம் நான் கேட்பேனான்னு கூட நினைச்சு பார்க்கலடாமா, எதிர்பார்க்காத நேரத்துல.
நல்லா இருக்கணும் ரெண்டு பேரும். அதெல்லாம் அவங்க நல்லா இருப்பாங்க. பத்திரகாளி, மகாவுக்கு பிடிக்குமேனு பால் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். கிண்ணத்துல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் வரட்டுமா? நீ நான் வந்து எடுத்து தரவா?
நீ இருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏ மகா, இப்படின்னு எங்ககிட்ட சொல்லி இருக்கலாம்ல. நாங்களாவது ஏதாவது ஒன்று பண்ணியிருப்போம். எங்ககிட்டயும் சொல்லவே இல்லை பாத்துக்க. எனக்கு அதெல்லாம் தெரியல நீ. சரி விடு, மகாவுக்கு இதெல்லாம் புதுசு இல்ல, அதெல்லாம் தெரியாதுல்ல, விடு விடு. இனிமே எங்க அம்மாவை கையில பிடிக்க முடியாது. கம்முனு இருடி. இன்னும் ஒன்பது மாசம் இருக்குடா. அதுக்கப்புறம் உன்னைய கையில பிடிக்க முடியாது. உனக்கு விளையாட்டுக்கு ஆள் வந்துடும். ம், சித்தப்பா மாதிரியே இருக்கும்.
நான் மகாவுக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன். எல்லாத்துக்குமே செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் பார்த்து கிண்ணத்துல வச்சு கொடுத்துட்றியா?
ஆ சரி நீ, நான் எடுத்து கொடுத்துக்கிறேன். நீங்க மகாவுக்கு ஊட்டி விடுங்க.
சரிம்மா.
ஏமா எங்களுக்கே இப்பதான் தெரியும், உனக்கு எப்படிமா முன்னாடியே தெரிஞ்சது? நீ பால் கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்க.
ஆ, நீ இந்த மாதிரி வாந்தி எடுக்கிறேன்னு சொன்ன உடனேயுமே நாங்கள் எல்லாரும் இதுவாக தான் இருக்கும்னு நினச்சிட்டோம். அதனால உங்கள் அத்தை ஃபோன் பண்ணி சொன்ன உடனேயுமே வேக வேகமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஓடி வந்தேன். இந்தா சாப்பிடு.
அம் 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 அம்மா போதுமா, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
இனிமேலாம் போதும் போதும்னா சொல்லிக்கிட்டு கூடாது. கொடுக்கறத அப்படியே வாயில போட்டுக்கணும். சாப்பிடு. இன்னும்
ஐயோ என்னால சாப்பிட முடியல, ஒரு மாதிரியா இருக்கு.
இப்படி சொன்னா எப்படி? இன்னும் ஒன்னு எடுத்துக்கமா.
அண்ணி தான் ஆசைப்பட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்களா மகா, சாப்பிடு மகா. ஏமா நிரஞ்சனுக்கு பெரியம்மாவுக்குலாம் தெரியுமா?
அக்காவுக்கு போனை போட்டு சொல்லிட்டேன். அக்கா தான் ஊருக்கு போயிருச்சுல்ல, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வரணும், சின்ன பொண்ணுக்கு டேட்டு சொல்லியிருக்காங்கன்னு. அதனால வந்த உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னா. பத்திரக்காளி, இன்னும் மூணு மாசம் ஆகிறதுக்குள்ள யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுமா, இது நமக்குள்ளேயோ இருக்கணும். ஆ சரிங்க. ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் சொல்றேன். நம்ம யாருக்கிட்ட சொல்ல போறோம், அவ்வளவுதான். அக்கா கிட்ட எதையும் மறைக்கிறது இல்லை. ஏன்னா அக்காவுக்கு பொண்ணு இல்லாதனால மகாவதா பொண்ணா நினைச்சுக்கிட்டு எல்லாம் பண்றது வைக்கிறது எல்லாமே. அதான்.
சரி நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, எனக்கு உடம்பு ஒரு மாதிரி அசதியா இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
சரிம்மா, போ போய் படுப்போம். மாப்பிள்ள, மகாவுக்கு பூ வாங்கிட்டு வந்தேன். அந்த பழத்தோட அந்த கவர்ல இருக்கும், அதை எடுத்து தலையில வச்சு விட்டுருங்க.
ஆ சரிங்க அத்தை.
சரி எல்லாம் உட்காருங்க, நான் அந்த பால் கொழுக்கட்டையே கிண்ணத்துல போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ வாங்க நீ, ரெண்டு பேரும் போடுவோம்.
மகா,
மாமா
அத்தை பூ வாங்கிட்டு வந்தாங்க, அதான் பூ வச்சு விட சொன்னாங்க. திரும்ப வச்சு விடுறேன்.
பூவா?
ஆமா மகா.
இந்தா ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ மகா, எதுக்கு படிக்கிற?
இப்படி பாவமா மூஞ்சி வச்சுக்கிட்டு பூ வைக்கிறேன் பூ வைக்கிறேன்னு என்ன வேலை பார்த்துட்டீங்க, அதுக்கு தான் இந்த அடி.
ஐயோ மகா வேணாம் மகா, வலிக்கிற மகா.
ஏதோ வலிக்குதுன்னு சொல்றீங்க, அதனால விட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான்.
இவ்வளவு பயங்கரமான ஆளுன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
ஐயோ மறுபடியும் திரும்புறாளே, இப்ப எதை கொண்டு அடிப்பான்னு தெரியல, ஓடிடுவோண்டா சாமி.
என்ன மாமா போறீங்க?
இல்ல மகா, திரும்பினாலே எந்த நேரத்துல எதை எடுத்து அடிப்பான்னு தெரியல, அந்த பயத்துலதான் ஓடிட்டேன்.
நான் என்ன வெறும் கல்லுலயே அடிச்சேன், பஞ்ச தலைவலியில அடிச்சதுக்கு இந்த சீன் போடுறீங்க?
என்னதான் இருந்தாலும் அடி அடி தானே.
இனிமே ரெண்டு பேர் சேர்ந்து அடிக்க போறோம், அதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க?
ஆத்தி, எங்க அம்மா கூட என்ன அடிச்சது இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பீங்களா?
ஆமா ஆமா அப்படித்தான்.
நான் என்னமா பண்ணனே பாவம்.
ம் அது உங்களுக்கே தெரியும். சரி பூவை வச்சு விடுங்க.
வச்சா எதுவும் அடிக்க மாட்டல்ல.
வைக்காம இப்படி பேசிட்டு இருந்தாதான் அடிப்பேன். அழகா இருக்கா மாமா?
என் மகா என்னைக்குமே அழகுதான்.
ம் ஐஸ் வைக்காதீங்க, ஜுரம் வந்துட போகுது.
நான் என்ன மகா இப்படி ஓட்டுற?
அதெல்லாம் அப்படித்தான்.
சரி, நீ ஏதாவது சாப்பிடுறியா? உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வருவா?
எனக்கு பசியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ஆனால் நீங்கள் என்னை ஏதாவது தப்பாக நினச்சிக்குவீங்களோன்னு பயமாக இருக்கு, தயக்கமாக இருக்கு.
என்ன மகா, என்னன்னு சொல்லு, எதனால நான் செய்வேன் உனக்காக?
எதனால செய்வீங்களா மாமா?
சொல்லு மகா.
மாமா எனக்கு அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு மாமா.
என்ன மகா இப்படி சொல்ற?
இல்லை மாமா, அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. நான் பிறந்ததுலேருந்து வளர்ற வரைக்கும் எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு. நான் அம்மா கூட இருந்ததை விட அப்பா கூட இருந்தது தான் ரொம்ப அதிகம். இத்தனை நாள் எனக்கு தெரிஞ்சுக்கல, ஆனா நமக்குன்னு ஒன்று வரும்போது எங்க அப்பா என்னை எவ்வளோ நல்லாலாம் பார்த்துக்கிட்டாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் தோண ஆரம்பிக்குது. அப்பாவை போய் பார்க்கணும் போல இருக்கு மாமா.
புரியுது மகா, ஆனா மாமா நம்மள வீட்டுக்கு உள்ள விடவே மாட்டாரு.
அது ஒரு பக்கம் இருக்கு, இருந்தாலும் அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு மாமா.
சரி அழாத, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அழக்கூடாது. நீ சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். மாமாவை தானே பார்க்கணும். நீ வர வேணாம், நான் மாமாவை இங்கேயே கூட்டிட்டு வரேன், சரியா?
நிஜமா கூட்டிட்டு வருவீங்களா மாமா? எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. அவர் மடியில படுத்து கொஞ்ச நேரம் தூங்கணும்னு தோணுது மாமா.
சரி மகா, சரி, நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத. உனக்கு ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நீ படுத்துரு, நான் போய் மாமாவை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
மாமா அப்பா என்ன பார்க்க வருவாரா?
வராம எப்படி? இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இப்ப கூட வராம எப்படி இருப்பாரு?
இல்ல மாமா, அப்பா என் மேல ரொம்ப உசுரா இருந்தாரு. எல்லாருமே பையன் பிறந்த பையனை தான் தாங்குவாங்க, பொண்ணுங்களை அந்த அளவுக்கு தாங்க மாட்டாரு. ஆனா அப்பா அப்படி இல்லை, என்னை ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு. நிரஞ்சனுக்கு செய்யறதை விட எனக்கு தான் நிறைய செஞ்சாரு. அப்படி இருந்தும் அவர் பேச்சை மீறி அவருக்கு பிடிக்காத வேலையை பார்த்தேன். அதனால தானே அப்பா என் மேல கோவப்பட்டாரு. நான் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
இந்த உலகத்துல தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது மகா. எல்லாரோட வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஒரு பாட்டு வந்துட்டு தான் போகும். அதுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ எதை பத்தி யோசிக்காத, நான் மாமா கிட்ட போய் பேசுறேன். நீ சந்தோஷமா இரு, சரியா?
அவர் உங்களை ஏளனமா பேசுவாரே.
பேசாம பேசிட்டு போறாரு. ஏன் தாய் மாமா என்ன பேசாம வேற யார பேசுவாரு? பேசினாலும் குண்டுகட்ட தூக்கிட்டு வந்து இறக்கிற மாட்டேன் என் மாமனை. உம் சிரிச்சுட்டாப்பா. அப்ப எங்க மாமாவை குண்டுகிட்ட தூக்கிட்டு வந்துட வேண்டிதான்.
Thanks மாமா.
லூசு, இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லுவாங்களா?
மாமா என்ன என்ன சொன்னாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. என் மகா சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ம் மாமா, ஆனா இனிமே இந்த மாதிரி குனிஞ்சு நிமிந்தெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுப்புல எல்லாம் உட்காந்து வேலை செய்ய முடியாதே, எப்படி நம்ம தொழில் பண்ண போறோம்?
வேலைக்கு ஆள் வச்சுட்டா போகுது.
இருந்தாலும் நம்ம செய்யற மாதிரி வராதுல்ல.
இதுவும் வேணும் அதுவும் வேணும்னா என்ன பண்றது? எதையாவது ஒண்ணு விட்டாதான் இன்னொன்னு கிடைக்கும். நாங்க எல்லாரும் இருக்கோம். இப்ப என்ன நம்ம தனியா நானும் அம்மாவும் மட்டுமா கஷ்டப்படுறோம்? அக்கா இருக்காங்க, மாமா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, எல்லாரும் பார்த்து பண்ணிக்குவோம். நீ எதை பத்தி யோசிக்காம சந்தோஷமா இரு. நான் போய் மாமா கிட்ட பேசுறேன்.
ம் சரி மாமா.
வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்
ம்ஹும், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சொல்லு மகா.
எனக்கு சீம்பால் சாப்பிடணும் போல இருக்கு, அது வாங்கிட்டு வரீங்களா?
சீம்பாலா? அது கண்ணு போட்டாதானே கிடைக்கும். உம் சரி, ஆசைப்பட்டு கேட்டல, எப்படியாவது நான் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவேன்.
அப்போ அப்பா?
என் மாமனுக்கு குண்டு கட்டா தூக்கிக்கிட்டு உனக்கு பிடிச்சதை இந்த கையில வாங்கிக்கிட்டு வந்துருவேன். சரியா?
ம் பார்த்து போயிட்டு வாங்க மாமா. என்னதான் நம்ம வாழ்க்கையில அஹ், ஒருத்தரை பிடிச்சி விரும்பி அப்படி இப்படி நம்ம வாழ்க்கை அதுதான் முக்கியம்னு தேடினாலும் கடைசியில் நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நம்ம பெற்றவங்க தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி வேற எதுவுமே பெருசு இல்லைன்னு தோன்ற அளவுக்கு பண்ணிடுது இந்த ஒன்று. என் மேலே அப்பா எந்த அளவுக்கு பாசமாக இருந்தாரோ அந்த மாதிரி தானே நான் இவனையும் வளர்ப்பேன். இவன் அந்த மாதிரி தப்பு பண்ணா எனக்கு எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி தானே அப்பாவுக்கும் அன்னைக்கு வலிச்சிருக்கும். அப்படியாப்பட்டவருக்கு நான் தான் துரோகம் பண்ணிட்டேன். அப்பா வந்தோடனே காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட நான் நிறைய விஷயம் பேசணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.